இந்த சாஃப்டான கொண்டைக்கடலை அடை தோசை நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. சத்தானதும் கூடங்க. நான் இன்னைக்கு ரேஷன் அரிசியும் கொண்டைக்கடலையும் வச்சுதாங்க பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரா வந்துச்சு தோசை. ஒரு பெரிய டம்ளர்ல 3/4 டம்ளர் அளவுக்கு கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். தனித்தனியா ஊற வைக்கணுங்க. இது நைட்டே ஊற வச்சு வச்சுட்டோம்னா காலையில அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிருங்க. காலையில பாருங்க, நல்லா கொண்டைக்கடலை ஊறி இருக்கு, அரிசியும் ஊறி இருக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 துண்டு இஞ்சி, இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரைப்படாது. 3/4 ஸ்பூன் கல்லுப்பு, 3/4 ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிரைண்டர்ல சேர்த்துக்கலாம். நான் நைட்டு இது ஊற வைக்கும் போது இட்லிக்கும் ஊற வச்சேன். இட்லிக்கு ஊற வச்சு ஆட்டிட்டு அதே கிரைண்டர்ல நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். இப்ப அரிசியும் சேர்த்துடலாம். இட்லிக்கு இப்ப ஆட்டி வச்ச மாவை நம்ம நைட்டு தான் இட்லி சுட முடியும். இந்த மாவு பாத்தீங்கன்னா அரைச்ச உடனே சுட்டுடலாம். அரிசி நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம கொண்டைக்கடலைய சேர்க்கணும். ரெண்டையும் ஒன்னா ஊற வச்சு சேர்த்தோம் அப்படின்னா அரிசி வந்து ரொம்ப லேட் ஆகும் அரைப்படுறதுக்கு, கொண்டைக்கடலை சீக்கிரம் அரைப்பட்டுரும். அதனாலதான் முதல்ல அரிசியை அரைச்சிட்டு கடைசியில இதை சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு மாவு நல்லா இருக்கும், தோசையும் நல்லா கிடைக்கும். கொண்டைக்கடலை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸா வலுவலுன்னு இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப குருணை குருணையாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப குருணை குருணையா இருந்ததுன்னா தோசை ரொம்ப ஹார்டா இருக்குங்க. இப்ப கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு வறுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அது நல்லா போட்டுட்டு வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துட்டு வதக்கிக்கலாங்க. இது வதக்கி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்ல. மாவோட பெரிய வெங்காயமும் கொத்தமல்லி தலையும் மட்டும் குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு அப்படியே கூட தோசை சுடலாம். தாளிச்சு கொட்டி சேர்த்துனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால நான் தாளிக்கிறேன், நீங்க அப்படியே கூட சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்பதான் தோசை சுட வரும். தோசை மாவு பதத்துக்கு வச்சுட்டு அப்படியே தோசைகளா சுட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. இதுக்கு சைட் டிஷ்னு பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி நல்லா இருக்கும், கார சட்னியும் நல்லா இருக்கும். அரைச்ச உடனே சுட்டுலாங்க, புளிக்க வைக்க தேவையில்லை. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க சுடும்போது. அண்ட் அதே மாதிரி மீடியம் ஃபிளேம்ல வச்சு சுடுங்க, ஏன்னா கடலை வேகறதுக்கு லேட் ஆகும். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு அப்புறமா எடுங்க. இப்ப நான் எடுத்த அளவு பாத்தீங்கன்னா 15 தோசை வந்துச்சுங்க. கருப்பு கொண்ட கடலைக்கு பதிலா வெள்ளையும் நீங்க சேர்த்து செய்யலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.